நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது வெறும் ஒரே நாளில் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் மற்றும் ஏவல் பில்லி சூனியத்தை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு முறை. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். இனிமேல் வந்து வீடியோக்கள் வந்து ரெகுலராக வரும், மன்னிச்சுக்கோங்க. சரி, இப்படி ஒரே நாள் எப்படி எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரண்டே இரண்டு நாட்டுக்கோழி முட்டை, சரிங்களா? குறிப்பிட்டு சொல்கிறேன், நாட்டுக்கோழி முட்டை மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர கடையில் விற்கக்கூடிய முட்டைகளை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நீங்கள் சந்தேகம் கேட்பீங்க, வெளில இருக்க முட்டையை பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. நாட்டுக்கோழி முட்டையை மட்டும் தான் பயன்படுத்தணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு இரண்டு டம்ளர் நீங்கள் வீட்டில் அன்றாடம் யூஸ் பண்ணுற இரண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க, சில்வர் டம்ளர் எடுத்துக்கோங்க. காலையில் நாலு டு ஆறு அந்த டைமில் உங்கள் பூஜை அறையில், சரிங்களா, நீங்கள் குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது, சரிங்களா? கிழக்கு முகமாக உட்காந்து நீங்கள் வந்து லுங்கி கட்டியிருந்தாலும் சரி, ஆண்கள் வந்து லுங்கி கட்ட பெண்களை வந்து நைட்டி போட்டிருந்தாலும் சரி, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, பல்லு கூட விளக்க வேண்டியதில்லை. இரண்டு நாட்டுக்கோழி முட்டையுமே இரண்டு கையிலையுமே பிடிச்சிக்கோங்க. ஒரு கையில் ஒரு முட்டை, வலது கையில் ஒரு முட்டை, இடது கையில் ஒரு முட்டை, சரிங்களா? கிழக்கு முகமாக உட்காந்து வெறும் பிரணவ மந்திரம் ஓம்ங்கிற மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை உங்கள் குலதெய்வத்தை மனதால் நினைத்து கொண்டு நீங்கள் வந்து ஜபிச்சுட்டு இரண்டு டம்ளர் வந்து உங்கள் வீட்டு வாசலில், வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு அதில் முழுக்க ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அது உள்ளே அந்த முட்டையை போட்டுருக்கோங்க, சரிங்களா? வேறு எதுவுமே கிடையாது. அந்த முட்டை ஒரு நாள் முழுக்க ஃபுல்லாக டம்ளருக்குள்ளேயே இருக்கணும், சரிங்களா? மறுநாள் காலையில், அதாவது இன்றைக்கி காலையில் போடுறோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அந்த முட்டையை எடுத்துருங்க. அந்த தண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதாவது செடி வீட்டில் இருந்தது அப்படின்னா செடியில் ஊற்றிருங்க. மற்றபடி டம்ளர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முட்டையை கொண்டு போயிட்டு அந்த குளக்கரை, குளம், ஏரி, ஆறு அதில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் விட்டுருங்க. அது மட்டும் போதுமானது. இந்த ஒரே நாளில் சரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏவல் பில்லி சூனியம், யாராவது ஏவி இருக்கிறது, செய்வனை பண்ணியிருக்கிறது, இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளேயே தீய தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களால் செய்யப்பட்ட ஏவல் பில்லி சூனியம், எதிர்மறை ஆற்றல், உங்களுக்குள்ளேயே இருக்க தீய எண்ணங்கள் அப்படின்ட்டு ஏ டு இசட் எல்லாமே ஒரே நாளில் உங்களுக்கு க்யூர் ஆகிறது வந்து நீங்கள் வந்து முதல் நாளே பார்க்க முடியும், ஒரு நாள்லேயே பார்க்க முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து தினம் தினம் நீங்கள் செய்யலாம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அப்படின்னா அந்த அளவுக்கு உங்கள் வீடு வந்து அவ்வளவு சுத்தமாக மாறும். எதிர்மறை ஆற்றல் விலகி உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் தஞ்சம் புகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து இது பண்ணி வீட்டில் வந்து எப்படி வீட்டுக்கு நுழைஞ்சா வந்து ஒரு ஏன்டா வர்றோம் அப்படின்னு இருக்கிறது போய் வீட்டில் வந்தாலே ஒரு ரிஃப்ரெஷ் ஆகும். அப்படியே உடம்பே அப்படியே ஒரு புத்துணர்ச்சி வர மாதிரி வரும். அந்த அளவுக்கு வந்து இதோட சக்தி இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அந்த முட்டையை மட்டும் உடச்சி பார்த்துடாதீங்க. உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அதில் அது உறிஞ்சி வச்சிருக்கிற தீ அந்த எதிர்மறை ஆற்றலை ஃபுல்லாக நீங்கள் உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே புகுந்துரும். அதனால் உடச்சி பார்த்துடாதீங்க. அந்த ரெண்டு முட்டையை மட்டும் குளத்தாங்கரையில் ஆற்றங்கரையில் தூக்கி போட்டுருங்க. அந்த தண்ணீரை வந்து செடியில் ஊற்றிருங்க. கிண்ணத்தை சுத்தமாக கழுவி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கிண்ணத்தை, சரிங்களா? அந்த டம்ளரை வந்து நீங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேறு எதுவுமே கிடையாது. இதை மட்டும் முயற்சி பண்ணி பாருங்கள், அற்புதமான பலன் கிட்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.